என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
நீங்க பேசும்போது ராதா ரவி பிஜேபியில் இருக்காரு, அதனால தான் வந்து டப்பிங் யூனிட் பிரச்சனை அரசியலாக்குறாருன்னு சொல்றீங்க. நீங்க தான் பிஜேபியில் இருக்கீங்க.
நான் பிஜேபியில் இல்லையே.
அந்த படத்தை பார்த்தாலே தெரியல. வந்து மோடி
அவர் வந்து நம்ம நாட்டுடைய பிரதம மந்திரிங்க.
இப்ப அப்ப நீங்க சேரும்போது, கட்சியில் சேரும்போது அவரை பார்த்து
கட்சியில சேரும்போது நான் சேர்ந்தப்ப தான் அவர் பிரதம மந்திரி ஆனார்.
ஆமா.
அவ்வளவுதான்.
இப்ப அப்ப தொடர்ந்து இருக்க தானே செய்றீங்க பிஜேபி நீங்க?
ஏங்க, ஏன்னா ஒரு விஷயம், வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, என்ன கட்சியிலே நிற்கிற ஜெயலலிதா படம் இருக்கும். நான் எந்த கட்சியிலுமே சேராத என்ன ஒரு தந்தைக்குரிய பாசத்தோட என்னை பார்த்துக்க, என்ன என்கிட்ட அவ்வளோ நட்பு பாராட்டின கலைஞர் படம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு கட்சியில் இருந்தால் வச்சுக்கணும், இல்லைன்னா கீச்சு வெளில போகிறது மனோபாவம் எனக்கு கிடையாது. நான் ஒரு கட்சியில் இருந்தால் கட்சிக்கு நல்லது, இல்லையா எனக்கு நல்லது, அவ்வளவுதான்.
தமிழிசை இருக்கும் போது மிஸ்டு கால் கொடுத்த மறுபடியும் நீங்க கட்சியில சேர்ந்தா
மிஸ்டு கால் கொடுக்க சொன்னாங்க, கொடுக்கல. எனக்கு வர காலையே அட்டன் பண்ண டைம் இல்லை, நான் மிஸ்டு காலை கொடுத்து என்ன பண்றது? அவங்க சும்மா இந்த மிஸ்டு கால்ங்கிறதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை. அந்த 10 ரூபாய்க்கு சிம் கார்டு வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் 5-6 சிம் கார்டு வாங்கி மிஸ்டு காலை கொடுத்துட்டு என்கிட்ட 10 லட்சம் உறுப்பினர் இருக்கான்னு சொல்லிக்க வேண்டியது. அதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த மிஸ்டு கால் கொடுக்குற வரைக்கும் பிஜேபி 25 வருஷமானாலும் ஆட்சிக்கு வரவே முடியாது.
இல்லை, இப்போ நீங்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறீங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பரபரப்பாக வேறு நிறைய புதுசு புதுசாக வந்திருக்காங்க. உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள்
2026 சட்டமன்ற தேர்தல் மிக கடுமையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு செய்து கொண்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்கள், இலவச பெண்களுக்கு இலவச இது, அப்புறம் மாதம் 1000 ரூபா மகளிருக்கு, அப்புறம் காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபா, அப்புறம் ஆண் மகனுக்கு 1000 ரூபா, அது மாதிரி கொடுக்கும்போது அது கிட்டத்தட்ட இது 1.5 கோடி ஓட்டுக்கள் அவங்களுக்கு இருக்குது. அதை தவிர 1.5 வருஷம் இன்னும் இருக்குது தேர்தலுக்கு. 1.5 வருஷம் முன்னாடி இன்னைக்கு விஜய் வந்துட்டாரு அப்படின்னா உடனே எதுவும் மாறிட போறதில்லை. விஜய் வந்திருக்காரு, விஜய்க்கு மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. அந்த கூட்டத்தை ஓட்டாக மாட்ட வேண்டிய பொறுப்பு விஜய் கிட்டே. கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது. காமராஜர் தேர்தலில் நிற்கும் பொழுது இங்கே தான் ட்ரிப்ளிகேன்ல மெரினால பேசும்போது 1 லட்சம் பேர் கூட்டம். அந்த தேர்தலில் தான் காமராஜர் மிகப்பெரிய தோல்வியை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கிட்ட தழுவினார். ஸோ கூட்டத்துக்கும் ஓட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. தவிர தமிழ்நாட்டில் தேர்தல் என்றால் அது திமுக வர்சஸ் அதிமுக மட்டும்தான். வேற யாரும் சைடில் விளையாடிட்டு இருக்கலாம் கூட, நான் இருக்கிறேன்னு சொல்லி. ஆனா அது உண்மையான விஷயம் கிடையாது.
விஜயால தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.
விஜயால வரக்கூடிய
தாக்கம்ங்கிறது வேற, ஆட்சியை பிடிக்கிறதுங்கிற. விஜய்க்கு வயசு இருக்கு, 50 வயசு தான் ஆச்சு. இன்னும் 6-7 தேர்தல் அவர் அட்டன் பண்ண முடியும். அதற்குள்ள மக்கள் நம்பிக்கையை பெற முடியும். இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காருன்னா கிட்டத்தட்ட 3 தடவை தமிழ்நாட்டு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணார். இப்ப 3 நாள் ஊர்ல இல்லை அவரு. கேட்டா கோயம்புத்தூர்ல இருக்காரு, அங்க இருக்காரு, இங்க இருக்காருங்க. ஏன் இங்கேருந்து அவரு வீடியோ கால்ல பண்ண முடியாதா? ஏன் போறார்? கட்சியை வளர்க்கறதுக்காக போயிட்டு இருக்காரு, இன்னும் பண்றார். அது அந்த அந்த ஸ்டாமினா மன உறுதியோட இருந்தா பண்ணலாம். நானே செல்ஃபி எடுத்துப்பேன், கூட என்னோட 25 பேர் வருவாங்க, 50 பேர் வருவாங்கன்னு சொல்லி அண்ணாமலை மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணா அந்த 40க்கு 0 தான். நான் 1.5 வருஷம் முன்னாடி சொன்னேன். அன்னைக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்க, நான் ஏதோ அண்ணாமலை மேல கோபத்தை, எனக்கு யாரு மேலேயும் கோபம் கிடையாது. அண்ணாமலை பிஜேபி தலைவராவதற்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்க. அண்ணாமலை அரசியலுக்கே தகுதி இல்லாதவர். அவர் ஒழுங்கா படிக்கல, அதனால்தான் அங்கேருந்து வெளில வந்தார். இப்ப ஏதோ படிக்க போறேன்றார், ஆனா இங்க அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. நேற்றுக்கு தேவையில்லாத ஒரு இது, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு. என்ன பிராமணன் அடிச்சு கொன்னுட்டாங்க, அது இனப்படுகொலைங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. இனப்படுகொலை பிராமணர்களுக்கு தமிழ்நாடு பாஜகக்குள்ளதான் நடக்குது. ஒரு பிராமணன் கூட இல்லாம அத்தனை பேரையும் ஒழிச்சு கட்டிட்டாங்க. அப்படி பண்ணும்போது தமிழ்நாட்டுல இனப்படுகொலைங்கிறாங்க. அதாவது சும்மா திமுகவை திட்டிக்கிட்டே இருந்தா நீ வளரவே முடியாது. நீ வளரணும். ஹார்லிக்ஸை குடிச்சிட்டு காப்பிலான குடிச்சிட்டு நான் வளர்கிறேனே மம்மி அப்படின்னாக்கா வீட்டில் வர சந்தோஷமா சிரிப்பாங்க. அண்ணாமலைக்கு என்ன, அண்ணாமலைக்கு நீங்க குடும்பத்தையே எனக்கு 10 லட்ச ரூபா ஒருத்தர் கொடுக்குறேன்றாரு, 5 லட்ச ரூபா வாட்சுன்றாரு, கேட்டா ரசீது இல்லைன்னா வாயை திறந்தா போய். அன்னைக்கு ஏதோ பத்திரிகையில போட்டிருக்காங்க, உடம்பு முழுக்க ஒருத்தருக்கு வாய் இருக்குன்னா அது அண்ணாமலைக்கு தான் போட்டாங்க. அது மாதிரி
இந்த திடீர்னு ஒரு ஏடிஎம் டிஎம்கே மேல இவ்வளவு கரிசனம்
இல்லை சார், நான் டிஎம்கே மேல தரிசனம்லாம் இல்லை. எனக்கு 1980லேருந்து அந்த குடும்பத்தில் அனைத்து நபர்களுமே என்னுடைய நண்பர்கள், சகோதரர்கள் மாதிரி. 92 இருந்தது ஜெயலலிதா. ஜெயலலிதாவை நான் ஒரு சகோதரி மாதிரி. நான் ஜெயலலிதாவுக்கு முன்னாடி பாக்கெட்டில் கை விட்டுன்னு ஃபோட்டோவை பார்த்து இங்கே வந்த மினிஸ்டர்ஸே பயந்து ஏந்து நின்று இருக்காங்க. அப்போ கூட கேட்டேன், என்னங்க என்னென்ன இப்படி ஒரு ஃபோட்டோன்னாங்க. நான் ஒன்றும் அவங்க பாக்கெட்டில் கை விட்டு துட்டு எடுக்கலையே, நான் என் பாக்கெட்டில் தானே கை விட்டுருக்கேன். நான் நேர்மையாக இருக்கேன். மயிலாப்பூரில் 300 கோடி ரூபா வேலை நடந்தது 5 வருஷம் இருக்கும்போது. நான் ஏதாவது ஒரு பைசா கமிஷன் வாங்கியிருக்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா அது நான் எனக்கு வச்சுக்கிட்ட டெஸ்ட். அரசியல்ல பணம் வாங்காத இருக்க முடியுமா முடியாதா? முடியும்னு நான் நிரூபித்தேன், போதும் எனக்கு. அதுக்காக இனிமேல் தொடர்ந்து எப்போ பாரு, இப்போ தா வேறு இருக்காரு, பிரச்சனையா ஃபோன் பண்ணி சொன்னா பண்ணி கொடுக்குறாரு. அது நான் எம்எல்ஏ வரதானே எம்எல்ஏ பண்ணி கொடுத்தா நமக்கு என்ன? வரவங்க நேர்மையா இருக்கணும், நல்லவங்களா இருக்கணும். திமுகவை குறை சொல்றதுனால உடனே ஆட்சி மாற்றம் வந்துருமா? சரி, இல்ல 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 ஒரு விஷயம் அந்த கேள்விக்கு பதில் முடிச்சிடுறேன். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க, தவறா ஆட்சிக்கு வந்துட்டாங்க, தப்பா செய்யறாங்க, ஓகே. அப்படின்னா அந்த ஆட்சி வந்து 1.5 வருஷம் கழிச்சு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்படி 40 சீட்டு ஜெயிச்சாங்க?
எல்லா ஓட்டு திமுக காரங்களே போட்டாங்களா? மற்றவங்களும் சேர்ந்து தானே ஓட்டு போட்டாங்க. அதனால என்ன சொல்ல வரேன், நமக்கு 1000 கருத்துக்கள் ஒருத்தர் மேல இருக்கலாம். ஆனால் பொதுவாக ஓட்டு போடக்கூடிய மக்கள் அவங்களுக்கு என்ன கருத்து இருக்கு, அவங்க யாரை நான் சந்தோஷப்படுத்தினால் என் கட்சிக்கு நல்லதோ அதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட நான் கொடுத்துருக்கேன். இப்ப பிராமணர்கள் நலவாரியம்னு ஒன்று ஆரம்பிங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளால இருக்கு. நீங்க எல்லாருக்குமான முதல்வராக இருக்கீங்க. இந்த 70 ஆண்டு காலமா எந்த சலுகையும் இல்லாத இந்த பிராமணர்களுக்கு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுல மிக ஏழையா இருக்கிறவங்க பிராமணர்கள் 50% பேர் கையில செல்போன் கூட கிடையாது, பணம் சுமக்கிறாங்க, தினசரி கூலி வேலைக்கு போலாங்க, அப்புறம் கட்டட வேலை, டேபிள் கிளீன் பண்றது, அதை தவிர இந்த புரோகிதம் போன்ற வேலைகள் இதெல்லாம் தான் செய்யறாங்க. அவங்களுக்கு என்ன, யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது, நம்ம நியாயமா இருக்கணும். ட்ரிப்ளிகேன்ல இருந்தாங்க, பொண்ணு படிக்கணும், பையன் படிக்கணும், சரி ட்ரிப்ளிகேன் வீட்டை வித்துரு, நேர இப்போ நங்கநல்லூர்ல வீடு வாங்கிட்டாங்க. அங்கே கால் பணத்தில் அது போயிடுச்சு, முக்கால்வாசி பணத்தில் பையங்களை படிக்க வச்சாங்க. அடுத்தது பையனுக்கு கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம், சரி நங்கநல்லூர் வீட்டை வித்துரு, அந்த பணத்தில் கொஞ்சம் பால்வாசி பணத்தில் குரோம்பேட்டில் வீடு வாங்கிட்டாங்க. அவங்க இப்படியே வந்து வந்து தள்ளி தள்ளி அந்த இவங்க ஆரியர்கள் எங்கேருந்தோ வந்தான்னாங்க, இப்போ தமிழ்நாட்டிலே தள்ளி தள்ளி இங்கே ட்ரிப்ளிகேன்லேருந்து இன்றைக்கி வந்து செங்கல்பட்டு வரைக்கும் போயிட்டாங்க. அதனால் அவங்க 3% தான் இருக்காங்க. இடபிள்யூஎஸ் கொடுக்கல, இன்னும் கொடுக்கப்படவில்லை அங்கீகாரம். ஆக்சுவலாக இடபிள்யூஎஸ்ஏ எந்த இடஒதுக்கீடுக்கும் எதிரானது இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு அந்த அந்த சாப்பாடு அந்த தட்டில் இருக்குது. ஒரு காலேஜில் 1000 சீட் இருக்குன்னா தனியாக 100 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அப்போது யாருக்குமே பாதிப்பு இல்லாத அந்த 100 சீட் வரும்போது அதையும் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அது கொடுத்தா 74 ஜாதிகள் பயன்படும். கிட்டத்தட்ட 40 லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதை நான் சொல்லியிருக்கேன். அது பிராமணர் நலவாரியம் சொல்லியிருக்கேன். அதே போல் எந்த பிராமணர்கள் இந்த மாதிரி எனக்கு அதை கொடு இது கொடு பிராமணர்கள் முதுகில் ஏறி அவங்க நேற்றுக்கு பாருங்க ஒரு மீட்டிங் போட்டு அந்த கஸ்தூரி பேசி கடைசியில் அந்த மீட்டிங்குடைய மொத்த இதுவும் சிதைச்சு அதை வெளியில் போய் கடைசியில் அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க, அவங்க மேலே எஃப்ஐஆர் கோர்ட்டு கேஸுங்கிறாங்க. கடைசியில் எதுக்கு எந்த நோக்கத்துக்கு போகிறோமோ, அதாவது பொது வெளியில் நாம் பேசும்போது என்ன பேசணுங்கிறத விட எதை பேசக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகணும். மைக்கை பார்த்தோன்னா வியாதிகாரன் வாந்தி எடுத்த மாதிரி தப்பு வரத்தான் செய்யும். கஸ்தூரி பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். அவங்க வந்து பேசணும்னா பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதே தப்பு. ஒரே ஒருத்தருடைய பூணல் அறுத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் 10 கோடி பேர் இருக்காங்க. எத்தனை பேர் வீட்டில் நிறைய இடத்துல பார்த்தா அப்பா பையனை வெட்டுறான், பையன் அப்பாவை வெட்டுறான், அம்மா அப்பாவுக்கு விஷம் வச்சு கொடுக்குறாங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க அது நடக்குதா? எக்ஸப்ஷனை ரூலாக மாற்றி காட்டக்கூடாது. அந்த இனப்படுகொலைங்கிற வார்த்தையை ஒரு 8 மாதம் முன்னாடி RR சபால இந்த அண்ணாமலை பேசினார். இதை பேசினாதான் சந்தோஷமாக இருக்கும்னு கஸ்தூரி பேசினா தனக்கு அண்ணாமலை ஒரு பெரிய வாய்ப்பை பிஜேபியில் கொடுப்பாருன்னு நினைச்சார். கடைசியில் பார்த்தா சுதாகர் ரெட்டியும் இவங்களுமே அவங்க எதிர்த்துட்டாங்க. தமிழ்நாட்டில் இனிமேல் பிஜேபியினுடைய கதவு கஸ்தூரிக்கு மூடப்பட்டது. சரி, ஆந்திராவுக்கு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே ஆந்திராவில் இருக்கிறவங்க எல்லாம் கேஸை போட்டாங்க. இனிமேல் கஸ்தூரி தனியாக அவங்க ஒரு கட்சியை ஆரம்பித்து அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும். ஏன்னா என்ன வேணால் பேசிக்கலாம்.
சார், திமுகவை பத்தி இன்னைக்கு இவ்வளோ புகழ்ச்சி தான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
சார் இப்போ நீங்க சார்
2026ல வந்து எஸ்வி சேகர்கிட்ட ஒரு அனல் பறக்கும் பிரச்சாரத்தை எதிர்பார்க்க முடியுமா திமுக சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமூகத்திற்கு ஒரு ஒரு தந்தை பெரியார் சொன்னதாக தான் இவங்கெல்லாம் சொல்லி ஆட்சி நடத்துகிறாங்க. என்ன ஆட்சி நடத்துகிறாங்க? தலைகளுக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு. தமிழ்நாட்டில் நாங்கள் 7% இருக்கோம், இருந்தாலும் 3%ன்னு சொல்கிறாங்க. நான் 2010 கலைஞர்கிட்ட பிராமணர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது செய்யப்படலை. அவர் வந்து வீரமணியை அவரை பார்க்க சொன்னாங்க. வீரமணியும் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் இதில் கௌரவ குறைச்சல் கிடையாது. சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு மேலே சண்டைக்காரன் காலில் விழுந்தாலே போதும். ஏனென்றால் 70 ஆண்டு காலமாக இந்திய அரசினுடைய அந்த குடியுரிமை சட்டத்தின்படி, கான்ஸ்டியூஷன் படி பிறந்து வாழ்க்கையை நடத்துகிறவங்களுக்கு ஏன் ஒரு சலுகைகள் மறுக்கப்படணுங்கிறது என்னுடைய ஆதங்கம். இப்போ அதே போல் 234 பேர் இருக்காங்கன்னா இந்த ஜாதிக்கான ரெப்ரசன்டேஷன் ஒரு 7 பேராவது எம்எல்ஏவாக இருக்கணும். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஒரு 3 பேர் இருந்தாங்க, அப்புறம் இல்லை. இப்போ நாளைக்கு எந்த கட்சி ஒரு நாலு பிராமினுக்கு சீட்டு கொடுக்குறேன், இந்த EWS கொண்டுறேன், அதே போல் பிராமணர் நலவாரி ஆரம்பிக்கிறேன், நாளைக்கு திமுக அறிவித்தால் நான் திமுகக்காக பிரச்சாரம் செய்வேன். ஆனால் எந்த கட்சியிலையும் சேர மாட்டேன்.
அதிமுக அறிவிச்ச என்ன கொள்கையில்? அதிமுக அறிவிச்சதுன்னா
யார் அறிவிக்கிறாங்களோ அவ்வளோதான்.
அவங்களுக்காக பேசுவீங்க.
நான் தான் இப்போ எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லை, என் சமூகத்துக்காக பேசுகிறேன்.
விஜயா சொல்லிட்டார்.
ஒரே யாராக இருந்தாலும் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த சமூகத்தை நீங்கள் உயர்த்தி பேசுவது, உயர்த்தி கொண்டாடுவது சிறப்பு. ஆனால் எந்த ஒரு காரணத்தையும் வைத்து அடுத்த சமூகத்தையோ அடுத்த மதத்தையோ 1% கூட குறைத்து பேசுவது மிக தவறான அயோக்கியத்தனமான செயல்.
சார் பாம சார்
தவிர PCR act கொண்டு வரணும். எதுக்கு PCR act? ஏற்கனவே கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. யாரையும் யாரையும் தப்பா பேசக்கூடாதுன்னு இருக்கு. நான் யாரையும் ரோட்ல போய் ஒருத்தரை வந்து தப்பா பேசிட்டா நாளைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா கேஸ் எடுத்துட்டு போறாங்க. இதில் என்னத்துக்கு தனி PCR act? இருக்கிற சட்டமே இருக்கு. அந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் போதும். இது யார் போய் கதறாங்க? எங்களை கொல்றாங்க, அடிக்கிறாங்க, எங்களுக்கு வாழவே முடியல, ரோட்ல நடக்க முடியல. தமிழ்நாட்டில் இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க மகளிருக்கு, அதில் என்ன பிராமின் போலையா? ரேஷன் கடையில் 1000 ரூபா கொடுக்குறாங்க, பிராமின் வாங்கலையா? எல்லாம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதில் தகுதியானவங்க வாங்கலையா?
வாங்குறாங்க. ஆனால் ஒரு எந்த விதமான சலுகையும் மறுக்கப்பட்டவர்கள் இந்த 70 ஆண்டு காலகட்டத்தில் அவர்களுக்கு உண்டானது கொடுத்தா அவங்களும் நாளைக்கு வந்து ஓட்டு போடும்பொழுது தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வி சுமார் 4 லட்சம் ஓட்டில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. 1.5% 1%. அப்போது இவங்க கிட்டேருந்து ஒரு 70 லட்சம் ஓட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கான்ஃபிடென்ட்டாக ஜெயிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நான் இவன் ஜெயிக்கணும் அவங்க ஜெயிக்கணும், நான் இனிமேல் நான் எந்த கட்சிக்கும் நான் போக மாட்டேன். அதுக்காக அரசியலில் இருப்பீங்களா? கண்டிப்பாக நான் ஒரு தமிழ்நாட்டில் பிரசாந்த் கிஷோராக இருந்துட்டு போகிறேன்.
சார், பிராமணர் சமூகம் ஒடுக்கப்படுவதா சொல்லி ஆர்ப்பாட்டம் நடந்தது. தமிழகத்தில் அந்த 4 ஆண்டு கால ஆட்சியில பிராமணர் சமூகம் எப்படி படுக்கப்பட்டது சார்?
சார், பிராமண சமூகத்தை யாருமே பெரிய ஓட் பேங்காக பார்க்கல. ஓட் பேங்காக பார்க்காத காரணம் பிராமண சமூகம்தான். ஏன்னா பிராமண சமூகத்தில் பிராமண சங்கங்கள் என்ன பண்ணுறாங்க, நான் வந்து ஸ்லோகம் சொல்லித்தரேன், கோலம் போட சொல்லித்தரேன், அந்த நவராத்திரிக்கு இதெல்லாம் பண்ணி கொலு வைக்கிறது எப்படின்னு சொல்லி அதெல்லாம் அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுப்பாங்க. சமுதாயத்தில் நீ எப்படி இணக்கமாக எல்லாரோடையும் வாழணும் அப்படி சொல்லி கொடுக்கணும். ஐயா ஐயா நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன். எதுக்கு? நம்ம வீட்டில் முட்டைக்கோஸ் சமைக்கிறோம், முட்டைக்கோஸ் நாத்தத்தை விட நான் வெஜிடேரியன் நார போகுது. தவிர வந்து உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிடு, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க சாப்பிட்றாங்க. ரெண்டு விதமான பிராமணர் இருக்காங்க. பிஜேபி எது பண்ணாலும் ரைட்டுன்னு சொல்கிற ஒரு முட்டாள்தனமாக நினைக்கக்கூடிய ஒரு பிராமணர்கள் வம்பு. அதனால தான் இத்தனை பிரச்சனை. அவங்க சாதாரணமாக நினைக்கட்டும், ஒரு பிரச்சனையும் வராது. இது வந்து ஒரு பிஜேபியோட C team, B E team, K டீம்ங்கிற மாதிரி பொய்து போகாத ஏதோ லண்டன்லேருந்து வந்த ஃபோனில் பண்ணின இது மாதிரி தான் இருக்குது. இதில் யாருக்கு ஆதாயம்
இல்ல, பிராமணருக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க சார்.
சார் இப்ப சார் நீங்க பேசும்போது
வேறுபாடு இருக்கு, பிராமணருக்குள்ளே வந்து ஒற்றுமை இல்லைன்னு சொல்றீங்களா?
சார்? நான் என்ன கேட்குறேன், ஒரு சின்ன விஷயம்தான். நீங்கள் யார் சார் அப்படின்னு கேட்டால் நான் ஐயரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, அப்போ நீங்கள் அப்படின்னா நான் முதல்ல யாருன்னு சொல்ல போறீங்க. நான் பிராமின் அப்படின்னா அப்போ நான் நான் பிராமினான்னு வரும். அது வர வேண்டியது இல்லை. நாம் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். என் ஜாதி, என் சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கணும். அதை தாண்டிட்டேன்னா நான் மந்தவெளிக்காரன், அங்கே போயிட்டா மயிலாப்பூர்காரன், சென்னையில் சென்னைக்காரன், விட்டாக்கன் தமிழ்நாடு, இந்தியாவை விட்டு போனால் நான் இந்தியன், அப்படி இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஜாதியை தூக்கின்னு அலைய முடியாது. அது தவறு, அது அவசியம் இல்லைன்னு சொல்கிறேன். நான் பூணல் போட்டிருக்கேன், நான் என் உடம்புல போட்டிருக்கேன், வரவங்க எல்லாருக்கும் எடுத்து மாட்டுறேன்னா வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக சொல்கிறேன். அது ஒரு ஏற்கனவே ஒரு எதிர்ப்புன்னு ஒன்று இருக்கும் பொழுது அதை சரி செய்யத்தான் பார்க்கணுமே தவிர அதுக்கு மேலே இன்னும் வெறுப்பை வளர்க்க வேண்டிய சூழ்நிலை வரக்கூடாது. இது அடுத்த தலைமுறைக்கு நல்லா இருக்காது. இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, நான் இந்த ஜாதி அந்த ஜாதி பார்க்காத ஒரே டிஃபன் பாக்ஸில் கையை விட்டு எத்தனை பேர் நம்ம காலேஜ் டேஸில் ஸ்கூல் டேஸில் சாப்பிட்ருக்கோம். இப்போ திடீர்னு கையில் ஒரு கயிறு கட்டணும்னு இது வருது. இப்போ ஆதிக்க ஜாதியை பற்றி படம் எடுக்கிறாங்க, இவங்க என்ன நசிக்கிட்டாங்க ஒதுக்கிட்டாங்க. அது எந்த பிராமணன் ஒதுக்கிட்டான் நசுக்கிட்டான்னு வரலையே. எந்த ஜாதி கலவரத்துக்கும் போகாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு, சலுகை இல்லையா ஏதோ ஒன்று வீட்டை கிட்டே விற்று நம்ம பாட்டுக்கு லைஃப்பை நடத்திக்கலான்னு போகிறவங்க தான் இருக்காங்க. அவர்களை முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய போகிற மாதிரி யாரோ சில துஷ்டத்தனங்கள் செய்து விட்டார்கள். அதுதான் இந்த மீட்டிங்கோடைய விளைவு. அதில் கஸ்தூரி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு தமிழ்நாட்டில் தமக்கு மிகப்பெரிய எதிர்காலம் குஷ்பு மாதிரி வந்துடும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்கலாம். அது வந்து அது ரிவர்ஸில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
சார், நீங்க
பிராமண சங்கம் சார்,
சார், ஒருத்தர் ஒருத்தராக கேளுங்க, நான் எல்லாருக்கும் பதில் சொல்கிறேன்.
பேசும்போது
பிராமண சங்கம் வந்து போராட்டம் நடத்துனதுக்கு பின்னாடி முன்னாடி இருந்த டாபிக் இப்ப அதிகமா பேசப்படுது. நீங்க பிராமணர்கள் அப்படின்னா நாங்க சூத்திரர்கள் நாங்க ஏன் ஒத்துக்கணும்? நீங்க வந்து கடவுளுக்கு நெருக்கமானவங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் வந்து தவறானவர்களுக்கு குழந்தைகள் அந்த மாதிரி.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவங்க புட்சாலி அப்படின்னு நான் சொன்னால் அப்போ உடனே இவர் அப்போ நான் முட்டாளா அப்படின்னு ஏன் கேட்கணும்?
இல்ல வரலாறு அப்படிதான்
கேட்க வேணாம், வரலாறு விடுங்கப்பா. என்னைக்காவது நம்ம ஹிஸ்ட்ரியில் மார்க் வாங்கியிருக்கோமா?
வரலாறு தான்.
சும்மா வரலாறை பற்றி நமக்கு என்ன? அசோகர் மரம் நட்டார், ஏன் சாலை ஓரமாக மரம் நட்டார்? நடுவில் நட்டால் டிராஃபிக் ஜாம் ஆகும் நட்டார். அந்த மார்க்கு இது. நான் என்ன சொல்ல வரேன், இன்னைக்கு ப்ரெசன்ட் டே என்ன? இன்னைக்கு நேற்று என்பது காலாவதியான ஒரு செக்கு. இன்னைக்கு தான் கையில் இருக்கிற கேஷ். அதை எப்படி நாம் செலவழிக்கணும், எப்படி எல்லாரோடையும் இணக்கமாக பார்க்கணும். நான் 53 தடவை பிரெட்டு கொடுத்துருக்கேன். 53 தடவை பிளட்டு கொடுத்துருக்கேன்னா சுமார் 200 பேர் உயிரை காப்பாற்று. அத்தனை பேரும் என் ஜாதிக்காரனா கிடையாது. என் ஜாதி என் மதம் அதான் எதுவுமே தெரியாது. அதுக்கு சொல்கிறேன், எங்கள் அப்பா அவருக்கு இன்றைக்கி இந்த வருஷம் 100வது வருஷம். அவர் வந்து 86,000 யூனிட் ரத்தம் சேமித்து கொடுத்தவர். ரோஜா படத்தில் எங்கள் அப்பா தான் அரவிந்த் சாமி பாசா ஆக்ட் பண்ணார். திடீர்னு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை வந்து இப்படி போட்டுன்னு வருவார். போட்டுன்னு வந்தாலும் எங்கள் அம்மா கேட்பாங்க, பிளட்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்களான்னு. அப்புறம் பார்த்தா இங்கே இது ஒட்டியிருக்கும். எங்கள் அப்பா தான் அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு பண்ணார். நான் இது வரைக்கும் 600 அனாதை பிணங்களை அடக்கம் பண்ணியிருக்கேன். இவ்வளோண்டு பாடி கேட்டேன், இது குழந்தையான? இல்லைங்க, பெரியவங்க பாடி தான், பாக்கி இருந்தது இவ்வளோதான் இருக்குது அப்படின்னாங்க. அடக்கம் பண்ணிருக்கேன். அவங்க என்ன ஜாதி என்ன மதம் கிடையாது. ஆனால் பிறந்தவர்கள் இறக்கும் பொழுது ஒன்று அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் ஒன்று அது அடக்கப்பட வேண்டும் அல்லது எரிக்கப்பட வேண்டும். இது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இல்லையா நம்ம மார்ச்சரியை க்ளீன் பண்ணுற ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படி தான் நாம் போகணுமே தவிர நான் பிராமணன் அதெல்லாம் தேவையே இல்லாத பேச்சுக்கள். அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ நானே பிராமணன் ஏன் சொல்லிக்கிறீங்க, ஐயருன்னு சொல்லிட்டு போ. அப்போ அவங்க நான் செட்டியாருமாங்க முதலியாருமாங்க பிள்ளைமாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அவ்வளோதானே. என்ன இருக்குது தவிர வந்து என்னைக்கு பள்ளிக்கூடத்தில் நீ என்ன ஜாதின்னு கேட்குறத நிறுத்துறாங்களோ அது வரைக்கும் ஜாதியை எடுக்க முடியாது. இது உண்மை. ஆனால் அந்த ஜாதி பழக்க வழக்கங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கணும், அந்த சமூகத்தை வளர்க்கறதுக்கு இருக்கணும்.
நீங்க நீங்க இப்படி சொல்றீங்க, இப்ப வந்து ஜாதி வாரி வேணுன்றாங்க, நீங்க ஜாதியை தூக்குறீங்களே.
அடுத்த சமூகத்தை ஆமாங்க, வேணும் இல்லைங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு வரட்டும், அப்போ அசம்பிளியில் அதுக்கேற்ற ரெப்ரசன்டேஷன் கொடுக்கட்டும்.
இல்லை, ஜாதியே வேணான்னு ஒரு இடத்த சொல்றீங்க.
சார், ஜாதி வேணான்னு சொல்றது, அதை சொல்றது யாருன்னு பார்த்தா அரசியல்வாதிகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தான் ஜாதி பார்த்து அந்த ஏரியாவில் சீட்டு கொடுப்பாங்க. அந்த அரசியல் நமக்கு தேவையில்லை. அந்த அரசியல் எனக்கு தெரியாது. நான் அரசியலை சமூக சேவை செய்வதற்கு அங்கீகாரம் உள்ள ஒரு இடமாக தான் வந்தேன். ஆனால் அது எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது. இந்த கட்சி அரசியலுக்கு என்னை கொண்டு வந்தது ஜெயலலிதா அவர்கள் தான். அது வரைக்கும் நான் தனிப்பட்ட முறையில் 1985லேருந்து எந்த கட்சியில் எனக்கு நல்லவன்னு தோணினால் நேர்மையான அவங்களுக்கு போய் நான் பேசுவேன். காரைக்குடியில் போய் டிஎம்கே காரனுக்கு பேசிட்டு வருவேன். திடீர்னு பார்த்தா இன்னொரு ஊரில் ஒரு கம்யூனிஸ்டுக்காரருக்கு பேசுவேன். ஆனால் அவரை பற்றி மாத்திரம் தான் பேசுவேன். இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சியில் எத்தனையோ நீங்கள் சொன்ன பிராமண இனத்தை சேர்ந்தவங்க டாப் லெவலில் இருக்காங்க. அவங்க ஒன்றும் என் ஜாதி என் ஜாதின்னு சொல்ல, அவங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற அந்த கம்யூனிஸ்டிக் வியூவில் தான் போயிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூ இருக்கலாம். ஆனால் அதை வந்து பெருசுப்படுத்தி வேற்றுமையே பெருசாக்கி வெறுப்பை வளர்த்துக்கிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வருது இல்லையா? அப்பா பையனுக்குள்ளே சண்டை வருது இல்லையா? பிரதர் சிஸ்டருக்குள்ளே சண்டை வருது இல்லையா? சரி பண்ணிக்கிறோம்ல, அதையே சமூகத்தில் பண்ண முடியாது. இதே மீட்டிங் போட்டதுக்கு எல்லா ஜாதிக்காரங்க வச்சு சந்தோஷமாக நாம் எல்லாருக்கும் எது வேணும் பொதுவாக. இப்போ மந்தவெளி பாக்கத்தில் நான் ஒரு இது ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப்பில், மந்தவெளி பாக்கம் அசோசியேஷன். என்னென்ன குறை இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே கல்யாண நகர் அசோசியேஷன் இருக்குது, அங்கே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வச்சு மீட்டிங் போட்டு சால்வ் பண்ணலாம். அப்போ அதில் இருக்கிறவங்கெல்லாம் என் ஜாதிக்காரங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக சொல். இப்போ எனக்கு எதிர்த்த வீடு முஸ்லீம், பக்கத்து வீடு கிறிஸ்டியன். எனக்கு பிரியாணி வரும், கேக்கு வரும், எங்கள் வீட்டிலேருந்து ஸ்வீட்டு போகும், எல்லாம் தான் இருக்கும். ஐயோ நாங்கள் பிரியாணி சாப்பிடுவோம் கொடுக்குறாங்கல்ல, மறுக்காதீங்க, பிடிச்சவங்களுக்கும் கொடுங்க, என்ன தப்பு இருக்குது?
சார், விஜயோட அரசியல் எப்படி பாருங்க, அவர் திமுக எதிர்த்து தான் அரசியல் செய்யறோம் சார்.
திமுகவை எதிர்த்து செய்யலைங்க. அவர் ஒரே ஒரு மீட்டிங் தான் பேசியிருக்காரு. இன்னும் 1.5 வருஷம் 350 நாள், அதுக்கப்புறம் அதில் பாதி இன்னொரு 150 நாள்னு வச்சுக்கோங்களேன். நான் கிட்டத்தட்ட 500 நாள் இருக்குது. அந்த 500 நாள் பர்ஃபார்மன்ஸ் தான் விஜயினுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
எதிர்காலம்.
இது வந்து வந்திருக்கார். இன்னைக்கு படம் ரிலீஸு, படம் ரிலீஸ் போதே பேப்பரில் கொடுத்துருவாங்க மாபெரும் வெற்றின்னு. அது மாதிரி தான் இது வரட்டும், வந்திருக்காரு. ஆனால் அதை விஜய் விஜய் விஜய்னு யார் பேசுகிறாங்களோ அவங்க விஜயை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம்.
அப்ப திமுக
எனக்கு தெரிந்த வரைக்கும் விஜய் உடனடியாக எங்கே இருந்தாவது ஆட்கள்லாம் விஜய் கட்சிக்கு போவாங்கன்னா அது சீமான் கட்சியிலேருந்து போகிறதுக்கு தான் ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார், திமுக வந்து விஜய் பார்த்து பயப்படுன்னு சொல்றீங்களா?
திமுக வாய்ப்பு இல்லையே,
இல்ல, தமிழக முதலமைச்சரே வந்து விஜய் பார்த்து ஒருமையில வார்த்தையில பேசினார், ஒருமையில வந்து விமர்சனம் பண்ணி பேசினாரு.
வயசுல பெரியவர் தானே, தப்பு இல்லை.
அது எப்படி சார் ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவரை வந்து யார் வேணா பொறுமையில பேசலாமா
ஏங்க ஏன் தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னா சந்தோஷமா எடுத்துக்கிறோம். விஜய் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் என்னத்துக்கு கோவப்படணும்? இதை கோவப்பட வேண்டியது விஜய். நமக்கு என்னங்க இருக்கு? சில பேர் வீட்டில் குழந்தைங்களையே என்னக்கா நல்லா இருக்கீங்களா, எனக்கு அது பிடிக்காது.
சார்? பொது வெளியில பேசும்போது இல்ல சார்,
என் குழந்தைய
சார் பொது வெளியில பேசும்போது ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சி தலைவரை பத்தி பேசும்போது அப்படி பேசுற சரின்றது எப்படி சார் நியாயமா இருக்கும்?
எத்தனை ப்ரெஸ் மீட் இருக்கு, நாளைக்கு மீட் பார்த்து கேட்டுருங்க அவரை. என்ன ஏன் கேட்குறீங்க?
இல்ல நீங்க சொல்றீங்களா முதலமைச்சர் வயசுன்றீங்களே அப்படி.
நான் தான் சொல்லிட்டேனே. நான் வயசுல சொன்னால் எனக்கு தெரிஞ்சு விஜய் இப்படி பண்ணியிருக்க வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதானே. அதில் வந்து நான் சார், நான் யாருக்கும் வக்காலத்து வாங்கிறதுக்கோ யாருக்கும் நான் அப்படியே ஷீல்டாக நின்று அரணா நின்று காப்பாற்றி பொட்டி வாங்குறதுக்கோ இல்லை.
ஆனா வந்து அவர் அப்படி சொல்லலையே, வர்றவன் போறவன்லாம் இல்லைன்னு சொல்றாரு
இன்னி வரைக்கும் நான் வாங்கின சூட்கேஸ் தான் என்கிட்ட இருக்குது. அதனால எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
Sir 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 sir, உங்க நண்பர் உதயநிதிக்கு வாழ்த்து சொன்னாங்களா துணை முதல்வர்
sir, அந்த பில்டிங் சார், பில்டிங்து மட்டும்
சார் சார்
ஆனதுக்கு? சார், உங்க நண்பர் உதயநிதிக்கு வாழ்த்து சொன்னாங்களா துணை முதல்வர் ஆனதுக்கு?
சார்.
கண்டிப்பாக சொன்னேன் சார். அவர் அதனால தான் நான் என்னோட இதுவே சொன்னேன். கடந்த முறை 2010 கலைஞர் முதல்வராகவும் துணை முதல்வர் ஸ்டாலினாகவும் என்னுடைய 5600வது நாடகத்துக்கு வந்தாங்க. என்னுடைய 7000வது நாடகத்துக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் வருவார்கள்னு 5 மாதம் முன்னாடி சொன்னேன். ஏன் உதயநிதி வரல? என்ன தப்பு இருக்கு? அவர் என்ன சினிமாவில் நடிச்சுட்டு அப்படியே மேக்கப் கழிச்சிட்டு வந்துட்டார் அரசியலுக்கு. அவரும் ஒரு 10 வருஷம் இளைஞர் அணியில் இருந்திருக்காரு, கட்சிக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு செங்கலை வச்சு ஒரு 40 சீட்டு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அப்போ அந்த கட்சிக்கு அவர் முக்கியமானவராக தேவைப்படுறாரு, அந்த கட்சியில் எடுத்துக்கிறாங்க. அவர் வரலாமா கூடாதான்னு திமுக தான் பேசணும், மற்றவங்க யார் பேச முடியும்?
சார். அதே இளைஞர் இல்ல வெள்ளக்கோயில்
2026ல ஒரு எம்எல்ஏ.
சாமிநாதன் இளைஞரணி
நானா சார்? நான் ஒரு 10 வருஷம் முன்னாடியே அந்த முடிவு எடுத்துட்டேன், இனி எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன்னு. அதனால இந்த நடிகர் சங்க தேர்தல், ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் தேர்தலில் கூட நான் நிற்கிறது கிடையாது. அதுக்காக சொல்றேன்.
சார்.
நான் எனக்கு சார், நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக, அரசியல் ஆலோசகராக,
கடைசியா ஒரு கேள்வி சார்.
நெக்ஸ்ட்
அரசியல் நண்பனாக எப்படி நான் சினிமா டிராமால இத்தனை ஜாதி அத்தனை மதம் எல்லாரும் பார்த்து தான் நான் இவ்வளோ வந்திருக்கேன். அதே போல் இது என்னுடைய லைஃப்பில் ஆச்சு. அது பாலிடிக்ஸு, எனக்கு குடும்பத்தில் யாரும் பாலிடிக்ஸ் கிடையாது. நான் வந்தோம், வந்து முடித்தோம், வந்து முடிச்சாச்சு, ஒரு தடவை எழுந்துட்டோம். இனிமே நான் எல்லாருக்கும் நண்பனாக, எல்லாருக்கும் பிடித்தவனாக, எல்லாருக்கும் நான் தேவையில்லாத சாயத்தை என் மூஞ்சியில் மற்றவங்க பூசுறது எனக்கு பிடிக்காது.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.